தம்பி, கடைக்காரர் நீங்கள் தானா?
ஆமாங்க. என்ன இது, என்ன வெறும் வெறும் பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்லைப்பா, முந்தா நாள் காற்று மழை அடிச்சு தெரியுமா தெரியாதா?
ஏங்க, எனக்கு மட்டுமா தெரியும்?
ஆ.
ஊருக்கே தெரியும், சொல்லுங்க.
அதுதான் அதான், ஊருக்கே தான் தெரியும். முந்தா நாள் அடிச்ச காற்று மழையில அங்கே மொட்டை மாடியில் வச்சிருந்த அந்த துணி காய போடுற ஸ்டாண்ட் இருக்குல்ல?
ஆமா.
அது கீழே விழுந்துடுச்சு.
ஆ.
அதான் ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது ஸ்டாண்டோட வந்துருங்க அப்படின்னா, இல்லைன்னா அது வேற எதனா ஒரு பிரச்சனையா இருக்கும்.
ஆமா.
அதுக்காக ஸ்டாண்டு பார்த்துருக்கேன். ஆமா, இது எல்லா ஸ்டாண்டுமே ஒரே ரேட்டா இல்லை வேற வேற ரேட்டா?
கொஞ்சம் ஸ்டாண்டா?
ஆமா, அந்த லைனா வச்சிருக்கீங்களா?
ஆமா, அது வேற வேற ரேட்டுங்க.
வேற வேற ரேட்டா?
ஃபர்ஸ்ட் இதை முன்னாடி.
ஆமா.
அது டிசைன்லாம் போட்டு பார்த்தியா?
ஆ.
அது 1000 ரூபாய்.
சரி.
அண்ணாண்டு இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா, ஆனா ஆ.
டிசைன் போடாம. அது வந்து 750 ரூபா.
சரி.
அதோ நீங்க பாருங்க.
அந்த இது எதுவுமே இல்லாம ஸ்ட்ரைட்டாக வெறும் ஸ்டாண்டு மட்டும் இருக்கா?
ஸ்டாண்டு மட்டும் இருக்கு பார்த்தியா?
ஆமா.
மேலே எதுவும் இல்லாம.
ஆ.
அது 600 ரூபாய்.
அப்படியா?
ஆமா, எது வேணும்னு சொல்லுங்க, ரெடி பண்ணி கொடுத்துறேன், எடுத்துன்னு போயிடுங்க.
அது 600. இது இல்லைப்பா, இந்த ஏதோ சொன்னீங்க, அதை ரவுண்ட் பண்ணி நீங்கள் 1000 ரூபான்னு தானே சொன்னீங்க?
ஆமா.
அதை ரவுண்டு ஏற்கனவே ரவுண்டாக தான் சொல்லிட்டீங்களா?
ஆமா.
சரி, அப்போ நீங்கள் அது இல்லை, 1000 ரூபாய் தான் கொடுத்துருங்க.
சரி.
ஏன்னா டிசைன் இல்லைன்னா அதுக்கு வேற எதனா சண்டை போடுவாங்க வீட்டில்.
ஆமா ஆமா.
அதனால டிசைன். ஆனால் நல்லா உழைக்கும்ல இது?
பிரமாதமா உழைக்கும்.
லைஃப் டைம் வருமா?
லைஃப் டைம் நீங்க போய் துணி காய போட்டு அகலமா இருக்குல்ல, எல்லாத்துக்கும் போர்வை முதற்கொண்டு ஜட்டிலேருந்து போர்வை வச்சு எல்லாத்துக்கும் காய போடலாம்.
ஆ. ஆ. ஏங்க, ஏன்னு வச்சுங்க, அது சரியா நிக்கலைன்னு வச்சுங்களேன், அப்புறம் இது கூட வாங்குறதுக்கு துப்பு இல்லையான்னு சொல்லிட்டு எதனா சொல்லுவாங்க. கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க.
பிரமாதமா இருக்குங்க.
நல்லா இருக்கும்.
ஆ.
சரி, அப்போ இதே வாங்கிக்கிறேன்.
ஆ.
நீங்க என்ன பண்ணுங்க, இது உங்ககிட்ட கூகுள் பே இருக்கா கேஷா?
இது ரெண்டுமே இருக்கு.
ரெண்டுமே இருக்கா? சரி, அப்போ கேஷே கொடுத்துட்றேன் நான்.
சரி.
இங்கே இருக்கு. 1000 ரூபாய் சொன்னீங்களா?
ஆமா.
1000 ரூபாய் கொடுத்துறேன். ஒன்றும் இல்லை, இந்த ஸ்டாண்டை நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு அப்படியே இந்த வண்டியில கொஞ்சம் கட்டி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, நான் எடுத்து போயிடுவேன்.
ஆ.
தம்பி, இல்லைன்னா ஒன்று பண்றீங்களா?
ஆ.
என் வீடு பக்கத்துல தான்.
ஆ.
ஒரு இங்கேருந்து போனீங்கன்னா அந்த தெரு திரும்புற இடத்துல தான் இருக்கு.
ஓ.
நீங்க வந்தீங்கன்னா அப்படியே தோல்ல பிடிச்சிங்க பைக்ல உட்காந்தீங்கன்னா அங்க இறக்கி வச்சுட்டு வந்துடலாம்.
ஆ. ஆ.
இன்னும் திருப்பி கொண்டு வந்து கடையிலே விட்டுடுறேன்.
ஏங்க, இப்போ கடையில் வேற ஆள் கிடையாது.
கடையில் ஆள் இல்லையா? ஆ.
ஆமா, நான் தான் பாத்துக்கிறேன்.
ஆ.
ஒண்ணுமே கிடையாதுங்க. அப்படியே வச்சு சொல்லி சொல்லி போயிடுங்க. வண்டியை முன்னாடி சுத்துங்க.
ஆ.
இல்லை, முன்னாடி பைக் முன்னாடி வச்சுங்க.
அப்படியா?
ஆமா.
என்ன 1000 ரூபாய் இருக்கா பார்த்துக்கோ.
ஆ.
புடி.
Okay okay okay. ஆ.
சரி, அப்போ வரமாட்டேன்.
சரி. இல்லைங்க, நீங்கள் எட்டுமா ஈஸியாக தாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அடப்பா, உன்னை நம்பிருந்தங்க, விடு.
வண்டி முன்னாடி வச்சுங்க.
அது நான் முன்னாடியே வச்சுக்கிறேன், குறுக்குல வச்சு அதை நான் பார்த்துக்கிறேன். அதான் நீ வரமாட்டேன்ட்டல்ல, சரி நான் பார்த்துக்கிறேன் விடு.
சரி.
நீ அதை பேக் பண்ணிடு.
Right, okay.
Back பண்ணி கட்டி கொடுத்துரு, நான் எடுத்து போயிடுறேன்.
ஆ. Okay okay.